வாடா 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 தொட்டுப்பார், சரியான ஆம்பளை தொட்டுப்பார். பத்து பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், ஆயிரம் பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், ஐயாயிரம் பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம் ஆடும்டா. தொட்டு பாடுறா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக மாடு வாங்கினவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாடை வந்து தீனி சாப்பிட வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு சில மாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே வந்து சாப்பிட்ரும். ஒரு சில மாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னானாலும் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்தும். அது வந்து ஒரு ஒரு முறையான ஒரு ப்ராசஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து எடுத்து போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே நாளில் எடுத்த வீடியோ கிடையாது. கிட்டத்தட்ட மாடு வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு அப்புறம் அடுத்து ஒரு அங்கிட்டிருந்து ஒரு பதினோரு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து செலவாச்சு. கிட்டத்தட்ட பதினாறு நாள் வந்து அந்த மாடை வந்து சாப்பிட வைக்கிறதுக்கு எனக்கு ஆச்சு. இந்த ப்ராசஸ் வந்து நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் வீடியோ எடுத்து வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து நாளாக எடுத்த வீடியோ, ஒவ்வொரு தடவையும் எடுத்த வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம முதல்ல இருந்து போவோம், ஒரு மாடு வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. இது வந்து அடிப்படை. இது வந்து எல்லா மாட்டுக்கும் வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா சாப்பிட ஆரம்பிச்சு எடுத்தோன்னே நம்ம கண்ணாமண்ணான்னு பண்ணுறதுனால தான் வந்து மாடுகள் சாப்பிடாம வந்து போயிடும். அப்புறம் குடல் சுருங்கி போயிடும், அப்புறம் சாப்பிட்ற ஆசை விட்டு போயிடும், அப்புறம் எதையோ தின்னுட்டு உயிர் வாழ்வோம் அப்படிங்கிற மாதிரி மாடுங்க வந்து போக ஆரம்பிச்சிடும். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வைக்கிற ப்ராசஸ். மாடு வந்து தண்ணி வைக்கல வச்சு தாங்க மாடை வந்து மடிக்க முடியுமே. இது ரெண்டும் உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா நல்ல தண்ணி, நம்ம நம்ம குடிக்கிற நல்ல தண்ணியாக இருந்தால் ஓகே, மாடு வந்து விரும்பி வந்து குடிக்க ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாட்டுக்கு வந்து தண்ணி வைங்க. அந்த மாடு எவ்வளோ தண்ணி குடிக்குது, எந்தெந்த நேரத்தில் தண்ணி கேட்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து மாட்டுக்கு வந்து வைக்க வைங்க. வைக்கல வந்து மாடை நல்லா ஃபுல்லாக சாப்பிட வச்சுருங்க. இதுக்கப்புறமேட்டு தான் வந்து தீனி ப்ராசஸே இருக்குது. இந்த தண்ணி வைக்கிறதுலே வந்து பார்த்திங்க அப்படின்னா மாட்டுக்கு வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி வைக்கணும். கரெக்டாக சொல்கிற நேரத்துலையும் வைக்கணும். அதாவது வந்து மாடு எந்த நேரத்தில் கேட்குதோ அந்த நேரத்தில் வந்து வைக்கணும். அதை வச்சு தான் மாடை வந்து சாப்பிட வைக்க முடியும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கம்பெனியோட கலப்பு தீவனங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எல்லாம் மிக்ஸ் ஆன ஒரு கலப்பு தீவனம். நான் வந்து இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். என்கிட்ட இருந்தனால நான் இருக்கிறத வச்சு தான் போட்டிருக்கேன். நான் மாட்டுக்காகவும் போய் எதையும் வாங்கலை. என்கிட்ட என்ன இருக்குதோ அதை தான் வச்சு சாப்பிட வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் இருக்கும்னு அப்படின்னு நினைக்கிறேன். மேலே கிடக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சும்மா சாதாரண தவிடுங்க. இப்போ மாடு வந்து எந்த நேரத்தில் தண்ணி குடிக்கிறது அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு லிட்ரு ஏழு லிட்ரு தண்ணி வந்து குடிக்குது. காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு நேரமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறு லிட்ரு ஏழு லிட்ரு தண்ணி வந்து மாடு குடிச்சிருது. அதுக்கு மேலே வச்சோம் அப்படின்னா மாடு மிச்சம் வச்சிருது. இப்போ அந்த அளவு வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ நேற்று நைட்லேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று சாயந்தரம் வந்து மாட்டுக்கு தண்ணி வைக்கலை. இப்போ அடுத்த நாள் காலையில் தண்ணி வைக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சோண்டு தீவனத்தை கலந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணி மாடு வந்து அதிகமாக வந்து வைக்க வச்சு ட்ரை பண்ணி இப்போ அந்த மாடு வந்து ஆசையில் இருக்குது, தண்ணி வேணும் அப்படிங்கிற ஆசையில் இப்போ வந்து இந்த தீவனத்தை வந்து நான் கொண்டு போகிறேன். இப்போ அந்த மாடு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஏற்கனவே வந்து தண்ணி தாகத்தில் வந்து இருக்குது. ஏன்னா நம்ம வைக்கல் வந்து வச்சுருக்கோம். இதுக்கு முந்தின நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வைக்காம மாடை ட்ரை பண்ணி விட்டுருக்கோம். இப்போ வந்து அந்த தண்ணி குடிக்கிற ஆசையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கலந்துருக்க கலப்பு தீனியை சேர்த்து அந்த மாடு வந்து உரியும். அதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலப்பு தீவனத்தை வந்து தவிர்த்துட்டு அது மேலாப்பில் இருக்கிற தண்ணியை மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக வந்து குடிச்சிருங்க. இருந்தாலும் வந்து ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் வந்து நம்ம போக முடியும். எடுத்தோன்னே அதை வந்து சாப்பிட வைக்க முடியாது. கொஞ்சம் ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து நம்ம வந்து போகலாம். இந்த வீடியோலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமில் வந்து எடுத்தது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் எடுத்தது, அப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்தது, அப்படியே வந்து எடுத்து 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 எல்லா வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றா வந்து போட்டிருக்கேன். இப்போ அந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தாகத்துக்கு வந்து அந்த கொஞ்சோண்டு தண்ணியை வந்து குடிக்க முயற்சி செய்யுது. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். இப்போ மாடுக்கு வந்து தண்ணி வைக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த மாடு வந்து ஒரு ஏழு லிட்டர் தண்ணி குடிக்கும். ஆனால் நான் வச்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை லிட்டர் தண்ணி, ஒரு லிட்டர் தண்ணி இருக்கும். இல்லைன்னா ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி கூட வச்சுக்கோங்களேன். ரெண்டு லிட்டர் தண்ணி வந்து வச்சுருக்கேன். மாடு முடிஞ்ச அளவுக்கு அந்த தண்ணியை குடிச்சிட்டு மாடு வந்து வெயிட் பண்ணுது. இப்போ நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எடுத்துகிட்டு போய், அதான் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு ஆறு லிட்டர் தண்ணி அப்படின்னா இப்போ மூணு லிட்டர் தண்ணி இந்த மாட்டை வந்து நான் குடிக்க வைக்க போகிறேன். இப்போ அந்த தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கலப்பு தீவனத்திலே நல்லா மேலே ஏற்றி வந்து ஊ ஊற்றுறேன். அப்போ வந்து கொஞ்சம் அந்த கலப்பு தீவனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தண்ணியில் வந்து கலந்துரும். இந்த மாடு வந்து இந்த தண்ணியில் வந்து கலந்ததுக்கப்புறம் மாடு உரியும் போது அந்த கலப்பு தீவனத்தையும் சேர்த்து உரியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடு இந்த மாதிரி சாப்பிட ஆரம்பித்தோன்னே வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடு ஃபால்ட் ஆகும். இந்த ஃபால்ட்டை வந்து ரொம்ப நீங்கள் மைன்யூட்டாக கவனித்து அந்த வயிறை வந்து சரி பண்ணிடணும். இல்லைன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா அது பெரிய தொல்லையாக வந்து இருக்கும். அது கிட்டத்தட்ட மாடு வந்து மாதம் கணக்காக சாப்பிடாம போயிடும். அந்த அந்த ஃபால்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து புதுசாக இது வந்து தவிடுனா என்னன்னே தெரியாத மாடுங்க சாப்பிடும் போது அது கண்டிப்பாக மாடுகளுக்கு இயற்கை. அது வந்து எல்லா மாடுமே வந்து ஃபால்ட் ஆகும். அதனால் நீங்கள் வந்து அதை வந்து ரொம்ப கண்காணிச்சுட்டே இருக்கணும். நான் அதை தனியாக ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நான் கண்டிப்பாக வந்து அடுத்து வந்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அடுத்த நாள் ஒரு எடுத்த ஒரு வீடியோ. இப்போ நான் வந்து அதே மாதிரியே போன தடவை கலப்பு தீவனமும் தண்ணியை வந்து ஊற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடு இவ்வளோ தண்ணி மிச்சம் வச்சுருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு லிட்டரோ ஒரு ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணியோ வந்து இருக்கும். இந்த தண்ணியை வந்து இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து ஒரு லிட்டரு தண்ணி மிச்சம் வச்சுச்சா ரெண்டு லிட்டர் தண்ணியாக வந்து குறைக்க போகிறேன். இப்போ மொத்தமாக வந்து ஒரு ஆறு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன் அப்படின்னா அதில் ஒரு லிட்டர் தண்ணி மிச்சம் வச்சிருச்சு மாடு அப்படின்னா அஞ்சு லிட்டர் தண்ணி தான் ஊற்றணும். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நாலு லிட்டர் தண்ணி தான் வந்து ஊற்ற போகிறேன். நாலு லிட்டர் தண்ணி ஊற்றி இது வந்து அடுத்த நாள் எடுத்த வீடியோ. அது மாதிரி ஒரு நாலு லிட்டர் தண்ணி ஊற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடு வந்து தண்ணியை பூரா குடிச்சிருச்சு. ஆனால் கலப்பு தீவனத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வச்சிருச்சு. இப்போ கலப்பு தீவனம் வந்து நான் ஒரு இரநூறு கிராம் போட்டிருப்பேன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியோடு கலந்து ஒரு ஐம்பது கிராம் மாட்டுக்குள்ளே போயிருக்கும். ஒரு நூற்றம்பது கிராம் வந்து வேஸ்ட்டு. இது வந்து நம்மகிட்ட வேறு மாடு இருக்குது, அதை வந்து நான் வச்சு விட்ருவேன். அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு வைங்களேன். இப்படியே வந்து இந்த ப்ராசஸை வந்து தொடர்ந்துகிட்டே போகணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஒரு நாள் வைக்கணும், ஒரு நாள் வைக்கக்கூடாது, ஒரு நாள் வைக்கணும், ஒரு நாள் வைக்கக்கூடாது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நான் அதை தொடர்ச்சியாக வந்து இத்தனை நாளாக வந்து செஞ்சுட்டு வந்ததில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்புறமேட்டு வந்து மாடு வந்து அந்த கலப்பு தீவனத்தை சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினோரு நாள் ஆச்சு எனக்கு வந்து சாப்பிட வைக்க. முதல்ல வந்து தண்ணி குடிக்க வைக்கணும், அந்த தண்ணியோட அளவு என்னன்னு தெரியணும். அப்புறம் வைக்க சாப்பிட வைக்கணும், அந்த வைக்கையோட அளவு என்ன அப்படிங்கிறது தெரியணும். அப்புறம் எந்தெந்த நேரத்தில் மாடு வைக்க சாப்பிடுது, எவ்வளோ வைக்க சாப்பிடுது அப்படிங்கிறது தெரியணும். வயிறை நொப்பணும். ஒரு வேளை வைக்க தின்னாத மாடாக இருந்துச்சுன்னா புல் போடலாம். புல் போடுறதுல ரிஸ்க் இருக்குது. ஏன்னா புல் போட்டுட்டீங்க அப்படின்னா அப்புறம் மாடு மறுபடியும் வைக்க தின்னாது, அதில் ரிஸ்க் இருக்குது. அதனால் புல்லை கூட தவிர்த்துருங்க. வைக்கலை சாப்பிட வைங்க.
தண்ணியை வந்து குடிக்க வைங்க. இதோட அளவை தெரிஞ்சுக்கோங்க, நேரத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, எந்தெந்த நேரத்தில் மாடுங்க சாப்பிட விரும்புது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ப்ராசஸை வந்து பொறுமையாக பண்ணிக்கிட்டே போனோம் அப்படின்னா மாடு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்போ முன்னாடி பார்த்தா அது வேறு வீடியோ, இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வேறு வீடியோ. இந்த இப்போ கடைசியாக எடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் மாட்டுக்கு என்ன தீனி வைப்பேனோ அதில் பாதி பங்கு வந்து வச்சுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கிலோ தீனி வைப்பேன் நான். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ பக்கம் தீனி வந்து வச்சுட்டேன். அந்த மாடும் சாப்பிட்டுருச்சு. சாப்பிட்டு இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆரோக்கியமாக வந்து இருக்குது. இதுக்கு இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடு வந்து நிறையா ஃபால்ட் ஆச்சு. அதுக்கு நான் வைத்தியம் பண்ண வீடியோலாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் இதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்னால் வந்து போட முடியலை. இந்த தடவை வந்து இதெல்லாம் சேர்த்து வச்சு நான் ஒரு வீடியோவாக வந்து போட்டிருக்கேன். இது இந்த மா இந்த ப்ராசஸ் வந்து எல்லா மாடுகளுக்கும் கிடையாது. ஏதாவது ஒரு சில மாடுங்க சாப்பிடாம இருக்கும், அதுங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா போதுமானதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.